அனைவருக்கும் வணக்கம். துர்காதேவி பாடல். மங்கள ரூபிணி மதியனி சூழினி மன்மதபாணியலே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கணபாணியன் கனிமுக கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானொரு மலரண கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவாள். மானொரு விழியாள் மாதவ மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, என்குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தனள் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன தவிலொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். பண பண பம்பன பறையொளி கூவிட பன்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வதபுத்திரி பஞ்சனன் பாணியலே, கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனன் குமரியலே, சஞ்சலம் நீக்கிட சமரது செய்தனர் சக்தியனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் என் குல தேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர்தரும் இருளில் பருதியாய் வந்து பலவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். நன்றி, வணக்கம்.